இந்த பத்தியை கூட பொறுத்துங்க.
தீப்பெட்டி ஃபுல்லாக நனைஞ்சல்ல இருக்கும்.
இந்த தூபக்கால் கொண்டு வாங்க. இந்த வருதுங்க வருதுங்க.
என்ன கிளவி இங்க உட்காந்துருச்சுங்க?
ஓம் பூர்வ
இதுக்கு மேல முடியல என்ன? உடம்பு கிடுகிடுன்னு ஆடுதோ?
நமக.
கொடைக்கானல் கிளவியில கொடைக்கானல் கூட்டு போனா என்ன ஆகுது? ஏ கிளவியில கொடைக்கானல் கூட்டு போனா என்ன ஆகும்?
நைவேத்திய புலா நைவேத்திய தாம்பூல நைவேத்திய மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் ஓம் ஆத்தாலயங்கள் ஓம் சக்தியாய நம, ஓம் சிவசக்தியாய நம, ஓம் இச்சாசக்தியாய நம, ஓம் ஓம் கிரியாசக்தியாய நம, ஓம் ஓம் மங்களரூபிணியாய ஓம் மாங்கல்யம் காப்போலே நம.
என்ன வீடு எடுக்கிறியா?
எடுக்கிறாப்ல அவரு.
கருப்பண்ண சாமி வந்து அருள் புரிவாய்.
ஒரு அடுக்கு சட்டி மாதிரி எடுத்துருவாங்களா ஐயா? இல்ல ஒரு வாளி மாதிரி எடுத்துருவாங்க. ரெண்டு வாளி எடுத்துருவாங்க.
எடுக்கும் போதே உடலை வர்றீங்க.
வாளி இருக்கா? அப்படியே சாமியை எடுங்க, எடுங்க, அப்படியே லைட்டா போட்டு போற எடுங்க.
கருப்பு கலரும் இதுல இடம் பெறும் வீடியோவில்.
வைங்க வைங்க.
ஐயா இந்தாங்க வைங்க. அதை எடுங்க நல்லா. ஐயா இந்த பூவை எடுத்து இதில் வச்சிருங்க, பலிபீடத்துக்கு வச்சிருங்க. இந்த மாலையை எடுத்து.
கொஞ்சம் ரோஸ் அலங்காரம் கூட சேர்த்து பண்ணிக்கிறோம்.
சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் உள்ள இறைவா அருள் செய்ய வேண்டும். அன்னை மகாசக்தியே.
தூமகேதுவாய நமக, கணந்தட்சாய நமக, பாலச்சந்திராய நமக, சுபகர்ணாய நமக, எரம்பாய நமக, ஸ்கந்தபூர்வஜாய நமக.
ஏங்க சல்லுன்னு கீழே இறங்குது.
ஐயா ஐயர்களே மேலே வாருங்கள்.
உட்கார்ற மாதிரி எதுவும் இருக்கா? நான் உட்கார்ந்து இருந்தல கேளுங்க.
ரெண்டு பேரும் சரியில்லாம நிற்கிறாங்க.
வா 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 வா.
தேவம் வேதா யோபாம் ஆயதனம் வேதா ஆயதனவான் பவதே. அஷ்டோத்திர நாமாவளி மந்திர புஷ்பாணம் சமர்ப்பயாமி.
சிவாய சிவ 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 வசி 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 சிவ சிவ வசி வசி சிவ வசி வசி சிவ சிவ வசி வசி.
ஓம் நம சிவாய. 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 ஓம் மலை அரசனே அண்ணாமலையாரே ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. நடராஜ பெருமானே திருவடிகள் போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. 33 தேவர்கள் திருவடிகள், 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஞான புருஷர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. குருமார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. 18 சித்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஐயா, தீர்த்தத்தை தெளிச்சு விட்டுருங்க நீங்களே. தீர்த்தத்தை அப்படியே தெளிச்சு விட்டுருங்க.
ஓம் நமச்சிவாய.
இந்த பத்தியை கூட பொறுத்துங்க.
தீப்பெட்டி ஃபுல்லாக நனைஞ்சல்ல இருக்கும்.
இந்த தூபக்கால் கொண்டு வாங்க. இந்த வருதுங்க வருதுங்க.
என்ன கிளவி இங்க உட்காந்துருச்சுங்க?
ஓம்
இதுக்கு மேல முடியல என்ன? உடம்பு கிடுகிடுன்னு ஆடுதோ? நினைச்சேன். பல்லெல்லாம் நடுங்குதா?
நமக.
கொடைக்கானல் கிளவியில கொடைக்கானல் கூட்டு போனா என்ன ஆகுது? ஏ கிளவியில
நைவேத்திய தாம்பூல நைவேத்திய மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் ஓம் ஆத்தாலயங்கள் ஓம் சத்யாய நம ஓம் சிவசக்தியாய நம ஓம் இச்சாசக்தியாய நம ஓம் ஓம் கிரியாசக்தியாய நம ஓம் ஓம் மங்களரூபிணி ஓம் மாங்கல்யம் காட்போலே நம. மிருத்யுஞ்சிவாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமः. ஓம் ஈசானாம் சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபத பிரம்மணோதிபத பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நமஸ்தே. ஏவம் வேத யோ வாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. அஷ்டோத்தர நாமாவளி மந்திர புஷ்பாணம் சமர்ப்பயாமி.
சிவாய சிவ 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 சிவ.
சூட சூட தட்டி.
மந்திரமாவது நீர்.
மந்திரமாக அது பாடுங்க. மந்திரமாக திருநீர் பாட்டு பாடுங்க. சும்மா பாடுங்க. திருநீர் அபிஷேகம் நடக்குதுல. ஆவது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு இரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துராயும் பங்கன் திரு ஆலவாயார் திருநீரு உள்ளது நீரு தீர்ப்பது நீரு.
இது மாலை இருக்குங்கப்பா.
மாலை ரெண்டு அங்கே தான் கொடுத்துருங்க சாமி.
இங்க இருக்கு. இருக்கோ, இங்க இருக்கோ.
வந்துருச்சு வந்துருச்சு. பார்த்து கவனம் வாங்க.
அது பார்த்து.
ரோஜா மலர், ரோஜா மலர்.
அதான் பொண்ணு பிள்ளைகளா.
கவின் தானா? கொள்ளு. வேணாமா? கொள்ளு பேராண்டி. தாத்தா வாங்கம்மா.
ஐயா, நெய்வேத்தியம் இருக்கு, உதிரிப்பூ இருக்கு, மாலை.
வித்மகே ஜரதாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் பஞ்சவக்ராய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் ஈசானம் சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபத பிரம்மணோதிபத பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவம். ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தியாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் பஸ்மபூதாய வித்மகே தீர்க்ககிருஷ்ணாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் பிரம்மஹஸ்த
போற்றி போற்றி.
அருகிலிருந்து வாரும் அம்மா, வந்த வினை அகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
தாங்க.
தாளடிகள்
வேற ஏதாவது வாளி எதுவும் இருக்காங்க?
மூணு தான் இருக்கிற மாதிரி பாருங்க நானா. மூணு இருக்குது.
நந்தி இது, நந்தி இது, நாட்டமுள்ள நந்தி இது. மாங்கல்ய பிச்சை, மடிப்பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன் வளங்களும் தாரும் அம்மா. வெற்றி நிறைய ஊக்கங்கள் தாரும் அம்மா. பட்டி நிறைய பால் தாரும் அம்மா.
திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய நன்னாளில் நன்றி கூறும் நிகழ்வாக இன்று மூன்று மலைகளை நோக்கி வந்துள்ளோம். சென்ற ஞாயிறு 27/4/2025 அன்று திண்டுக்கல் மாவட்டம் பெருமலையில் அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் 108 மூலிகை அபிடேகங்கள் மூன்று மலைகள் உள்ள தெய்வங்களுக்கு நடைபெற்றது. அந்த வகையில் இன்று அந்த இச்சிறியோனுக்கும் எளியோனுக்கும் வாய்ப்பளித்த எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவருளால் பேரருளால் நடைபெற்ற நிகழ்வுக்காக நன்றி கூறும் நிகழ்வாக இறைவனுக்கு நன்றி கூறுவதற்காக வந்துள்ளோம். முதல் மலையில் நன்றி கூற வந்துள்ளோம் அடியாருடைய திருப்பார்வைக்கு. முதல் மலையில் ஒன்றாம் வகுப்பு மனிதனுக்கு முதல் வகுப்பாக தொடக்கமாக ஆரம்பமாக இருக்கும் அந்த நம்மளுடைய குலதெய்வ வழிபாடாக மூலகர்த்தாவாக திகழும் கருப்பணசாமியை நோக்கி வந்துள்ளோம். அந்த வகையில் அதை அடுத்து கருப்பசாமி அருகே அமையப்பட்டுள்ள சப்தகன்னி மரம் நோக்கி வந்துள்ளோம். இச்சிறியவனுக்கும் எளியவனுக்கும் இந்த நிகழ்வில் அபிஷேகம் பண்ண வாய்ப்பளித்த அம்மையப்பருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் அன்றைய நிகழ்வு சிறப்பானதோர் நிகழ்வாக ஆக்கி கொடுத்த இந்த மலையைச் சுற்றி உள்ள பல நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த பகுதிகள் இருக்கிறது, வன தேவதைகள் இருக்காங்க இந்த ஆலயத்தை சுற்றி. அந்த வகையில் அந்த அனைத்து தெய்வங்களுக்குமே நாங்கள் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளோம். இதில் முதல் மலை நிறைவு பெற்றது. அடுத்த மலையை செல்லவிருக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இரண்டாவது மலையை நோக்கி இப்போ செல்கிறோம். வா வா. நன்றி கூறும் நிகழ்வாக நாம் வந்துள்ள இடம் மூன்று மலைகள் சார்ந்த பெருமலையில் முதல் மலையை நிறைவடைந்து இரண்டாவது மலையை நோக்கி வந்துள்ளோம். சுற்றிலும் எட்டு திக்கிலும் முனீஸ்வரனுடைய திருக்காட்சி. எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திருக்காட்சியை காண இங்கே போகருடைய திருமேனியை காணலாம். மற்றும் ஐயனுடைய திருமேனியை காண வந்துள்ளோம்.
எப்பொழுதுமே ஐயா ஒரு ஆலயம் வந்தோம்னா முதல் உத்தரவு வாங்குறதுக்காக வருவோம் முறைப்படி. அடுத்து அழைப்புதல் அச்சடிச்சு பத்திரிக்கை வைக்க வருவோம். மூணாவது அபிஷேகம் பண்ண வருவோம். நாலாவது சாமிக்கு எங்களையும் வரவேற்று அபிஷேகம் பண்ண அனுமதி கொடுத்த சாமிக்கு நன்றி சொல்ல வருவோம். இன்னைக்கு நன்றி சொல்கிற நாள்.
தெரியல, இது ஆரம்பத்துல கொம்பு ஊதுவேன். சின்ன செங்கல எனக்கு ஊத வரல, பெருசு தான். இதுதான் திருச்செந்தூர்ல வாங்கினேன்.
சிறப்பு வாய்ந்த இத்தலத்தை அடியாருடைய திருப்பறவைக்கு இரண்டாவது மலை நன்றி சொல்லும் நிகழ்வு
மற்ற ஆளுங்கெல்லாம் ஊது கஷ்டம், பெருசா இருக்குங்கிறாங்க. அதுக்கு நம்ம பழனிசாமி எங்க பழனி
நடைபெற்று நடந்து இருக்கிறது. மூன்றாவது மலை நோக்கி செல்லவிருக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
இப்போ உத்தரவு கொடுத்தாருப்பா.
இன்றைய நாளில் மூன்றாவது நிறைவாக மூன்றாவது மலையை நோக்கி வந்துள்ளோம்.
நான் கேட்குறேன், எனக்கு அவனுக்கு எதுக்கு கொடுக்க சொல்றாருப்பா.
இன்று நன்றி கூறும் எம்பெருமான் சிவபெருமானுக்கு நன்றி கூறும் நிகழ்வாக மூன்றாவது மலையை நோக்கி இப்பொழுது வந்துள்ளோம்.
விவரமான ஆளுப்பா. அவனுக்கு எறும்பு கொடுப்போம் முதல்ல.
அடியாருடைய திருப்பார்வைக்கு அடியார்கள் அனைவரும் நலம் பெற்று இறைவனுடைய திருவருளால் பேரருளால் வேண்டுவன அனைத்தும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து நல்வாழ்வு வாழ இறைவன் பிரார்த்தனை வைக்கிறோம். இன்றைய நன்னாளில் எம்பெருமான் சிவபெருமானுக்கு நன்றி கூறும் நிகழ்வாக
மலையில சாமி கும்பிட்டு மதுரைக்குங்களா?
இன்று வந்துள்ளோம்.
வாங்கிட்டு வந்துடுறேன், வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயா கொடுங்க.
ஐயா வாங்க, ஐயா வாங்க,
அன்றளந்த தாமரை போல் சென்ற ஞாயிறு வழிபட்ட அதே எந்த மாற்றமும் இல்லாமல் அப்பழுக்கு இல்லாமல் சிறப்பான முறையில்
ஐயா ஐயா வாங்க, ஐயா அப்படியே இப்படி கொண்டு இருக்கிறேன். ஐயா வாங்க வாங்க, நீங்கள் வாங்க.
மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். அடுத்து இந்த மாதம் நன்றி கூறும் நிகழ்வு முடிந்து 25/5/2025 அன்று 6 கடலை நோக்கி செல்லவிருக்கிறோம்.
ஐயா போன வாரம் அபிஷேகம் பண்ணி அப்படியே வைத்தோம். ஆமாம்
இந்த காணொலியை காணும் அடியார் பெருமக்கள் அடியார்களும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அந்த 6 கடற்கரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மாரியூர் கடற்கரை, கீழக்கரை கடற்கரை, சேது கடற்கரை, தேவிப்பட்டினம் கடற்கரை, அரியமான் கடற்கரை, வில்லுன்றி தீர்த்தம் கடற்கரை, இந்த 6 கடற்கரை நோக்கி செல்லவிருக்கிறோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம்.
ஐயா
மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். சிவாய நமக, சிவாய நமக. இந்த நிகழ்வைக்கான நீங்கள் ஆலவாயர் பணிமன்றம் என்ற தமிழில் பதிவிட்டு யூடியூப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிகழ்வு எல்லா நிகழ்வும் தெரியும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அமைதி. திருநீரை கொடுங்க ஐயா, திருநீரை கொடுங்க, வாங்க. நல்லாரு. சிவ சிவா.
மறுபடி ஐயா இங்க வாங்கய்யா. சிவ சிவா.
ஐயா இருங்கய்யா.
அடுத்து
வருங்க.
ஒன்று என் பேத்திக்கு, என் கொள்ளு பிள்ளைகளுக்கு, சின்ன கொள்ளு பிள்ளைக்கு.
Right, okay.